இன்னைக்கு நம்ம பண்ண போறது கிரஞ்சி வெள்ளரிக்காய் சாலட். இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கிரஞ்சி வெள்ளரிக்காய் சாலட் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் ஒன்று, பூண்டு ஐந்து பல், வெள்ளை எள் ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன், வினிகர் ஒரு டீஸ்பூன், சில்லி ஃபிளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிரஞ்சி வெள்ளரிக்காய் சாலட் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்ப குயிக்கா அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாலட் தான் இது. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங்கான ஒரு சாஸ் ரெடி பண்ண போறோம். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்றதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கோம். இதுல பூண்டு இது மாதிரி பொடியா நறுக்கி இருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு சில்லி ஃபிளேக்ஸ், சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன். இது நல்லா நமக்கு வந்து டார்க் சோயா சாஸாக இருக்கிறதுனால நம்ம ஒரு டீஸ்பூன் போடுறோம். உங்களுக்கு வந்து லைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் வினிகர் ஆட் பண்ணுறோம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர். இது கூடவே வெள்ளை எள்ளு. அடுத்ததாக இதில் நம்ம ஹனி ஆட் பண்ணுறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு புளிப்பு வினிகர் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு ஃப்ளேவர், சில்லி ஃப்ளேக்ஸ், இந்த காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து இந்த ட்ரெஸ்ஸிங் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சாலட் அசம்பிள் பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இதில் நம்ம வச்சிருக்க வெள்ளரிக்காயை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெள்ளரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை நல்லா நம்ம வந்து நறுக்கினதுக்கு அப்புறமா இதுக்குள்ளே இருக்க தண்ணியை ஒரு டிஷ்யூ வச்சு நீங்கள் ஒத்தி எடுத்துருங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி இது வந்து வந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணும் போது இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து வெள்ளரிக்காவை அப்படியே நம்ம நறுக்கல, இது வந்து நம்ம நசுக்கிட்டு தான் இது வந்து நம்ம நறுக்கியிருக்கோம். இது வந்து ஏன் நசுக்கிறோம் அப்படின்னா, இது நசுக்கும் போது நமக்கு வந்து இதுக்குள்ள இருக்க அந்த டேஸ்ட்டே வந்து நம்ம நறுக்கிறத விட இந்த மாதிரி நசுக்கி நம்ம நறுக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வந்து இந்த வெள்ளரிக்காயில நமக்கு வந்து கசப்பு இருந்துச்சு அப்படின்னா அதையுமே அது வந்து எடுத்துரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்மாஷ்டு சாலட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு சாலட் தான் இது. இந்த மாதிரி நம்ம நசுக்கிட்டு இதை கட் பண்ணி சேர்க்கும் போது இந்த சாலட்க்கு வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக கிடைக்கும். நமக்கு இந்த சாலட்கான ட்ரெஸ்ஸிங்கை ஆட் பண்ணுறோம். இந்த சாலட் ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆட் பண்ணும் போது இந்த பூண்டு அந்த எல்லாமே சேர்ந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம ஒரு குட்டி கடாயை வச்சுட்டு எண்ணெய் சூடு பண்ணி இது மேலே நம்ம வந்து தாளிச்சிடலாம். இது நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இருந்தாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயிலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா பொரிஞ்ச நமக்கு சவுண்ட் வரணும். நம்ம இதில் சேர்த்துருக்க அந்த எள்ளு, அந்த பூண்டு, அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூடு எண்ணெயில் நமக்கு வந்து அந்த ரா ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த கிரஞ்சி வெள்ளரிக்காய் சாலட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது எப்போ சர்வ் பண்ண போகிறோமோ அப்போ தான் நம்ம ஆட் பண்ணணும். ஏன்னா வெள்ளரிக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டே இருக்கும் அந்த உப்பு சேர்க்கும் போது. நம்ம ஏற்கனவே சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கோம், நமக்கு அதனால உப்பு இருக்கும். அதனால கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணால் போதும். இப்போ ஆட் பண்ணி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்மளோட சாலடை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.